ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம coimbatore Avinashi ரோட்டில் நவஇந்தியாவில் தான் இருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம், சிக்னல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அவிநாசி ரோட்டில் அப்படின்னு. நான் சிக்னல் வந்து இன்னும் ஆன் பண்ணவே இல்லை. டிசம்பர் மாதம் பாதியிலே பார்த்திங்கன்னா சிக்னல்லாம் வச்சுட்டாங்க. பாருங்க, நவஇந்தியாவில் சிக்னல் வச்சுருக்காங்க. இப்போ சிக்னல்லாம் ஆன் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம், இன்னும் ஆன் பண்ணல. இப்போ யூ டர்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல சிக்னல் வச்சுருக்காங்க. லட்சுமி மில்ஸ்லேயும் லட்சுமி மில்ஸு தாண்டினோன்னையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல you turn பண்ணுறதுக்கு ஒரு சிக்னல் வச்சுருக்காங்க. வேறு எங்கேயும் சிக்னல் வச்சு பார்க்கல. ஹோப் காலேஜில் ஒரு நிரந்தர you turn இருக்குது. ஒடிசியாவுக்கு முன்னாடியே ஒரு நிரந்தர you turn இருக்குது. அங்கேலாம் you turn சிக்னல் இல்லை. இப்போ இந்த சிக்னல் ஆன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. லட்சுமி மில்ஸ் சிக்னல் வச்சுருக்க இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த you turn சிக்னல் வச்சுருக்காங்க. இது நிரந்தரமாக இருக்குமா இல்லை சிக்னல் கொண்டு வர போகிறாங்களா என்னன்னு தெரில. இப்போ நம்ம லட்சுமி மில்ஸ் பக்கம் வந்தாச்சு. You turn சிக்னல் வச்சுருக்காங்க. இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நைட்டில் மட்டும் தான் ஆன் பண்ணுறாங்க போல். நைட் டைமில் ஆனில் தான் இருக்குது. இப்போ லெஃப்ட் சைடில் பாருங்கள், you turn பண்ணுறதுக்கு சிக்னல் வச்சுருக்காங்க. வந்து நிரந்தர you turn மாதிரியே தெரியல. இந்த you turn சிக்னலுக்கு அடுத்ததாகவே பார்த்தீங்கன்னா மெயின் சிக்னல் வந்துடுது. லட்சுமி மில்ஸ் தாண்டியாச்சு. அடுத்து சுங்கம் போகிறக்காக இருக்க ரோட்டில் ஒரு you turn வச்சுருக்காங்க பாருங்கள் சிக்னலு. இந்த சிக்னலும் இன்னும் ஆன் பண்ணல. இதுவும் நிரந்தரமான சிக்னலாக என்னன்னு தெரியலையே. யூ டர்ன் நிரந்தரமாக இருக்குமா? நிரந்தரமாக இருக்கனால தான் சிக்னல் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நடந்து போகிறவங்களுக்காக பாலம் கட்ட போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ரோடு கிராஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்பவே ரிஸ்க்காக இருக்குது. அந்த ரோடு கிராஸ் பண்ணுறவங்களுக்கான சிக்னல்லாம் கொண்டு வந்தாங்க, பெலிகான் சிக்னலு. மேனுவலாக நம்ம பட்டன் அமுத்தணும் அப்படின்னா ரெட்டு விழுந்துடும். ரெட்டு விழுந்தாலும் நிறையா பேர் நிற்கிறதே இல்லை. ஆனால் ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நடந்து போகிறதுக்காக பாலம் வச்சுட்டு எஸ்கலேட்ரு லிஃப்டெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்போ ஆரம்பிக்கிறாங்க, வருமா வராதான்னு தெரியல. இப்போ நம்ம நேராக அண்ணா சிலை பஸ் ஸ்டாப் பார்த்த மாதிரி போயிட்டுருக்கோம். அங்கே ஏதாச்சும் you turn பண்ணுறதுக்காக சிக்னல் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். நான் அந்த சைடில் எதுவும் வைக்கல. ஹோப் காலேஜ் ஏர்போர்ட் பக்கம்லாம் எதுவும் வைக்கல. இந்த சைடு ரெண்டு you turn சிக்னல் வச்சுருக்காங்க. நம்ம ரெண்டு பார்த்தோம் இல்லையா, அந்த you turn சிக்னல் தான் இருக்குது.
இப்போ அண்ணா சிலை பஸ் ஸ்டாப்ட்ட வந்தாச்சு. அண்ணா சிலை பஸ் ஸ்டாப்பில் சிக்னல் வச்சுருக்காங்க. நம்ம லெஃப்ட்டு திரும்பிட்டு LIC junction VOC பார்க்குக்கு முன்னாடி ஒரு சிக்னல் இருக்கு இல்லையா, அந்த சிக்னலில் நமக்கு ஃப்ரீ லெஃப்ட்டு தான். நம்ம ஃப்ரீ லெஃப்ட்டு தான் திரும்பிக்கலாம். ஃப்ரீ லெஃப்ட்டு திரும்பிட்டு அந்த LIC junction சிக்னலில் ரெட்டு போட்டிருந்தாலும் ரைட்டு திரும்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் ரைட்டு திரும்புறதுக்கான சிக்னல் எதுவும் இல்லை, நம்ம அதை பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ நம்ம RK Rangammal ஸ்கூலுக்கு பேக் சைடு போயிட்டுருக்கோம். இதில் ரைட்டு திரும்ப முடியாதாட்டிருக்கு, ரைட்டு திரும்பிக்கலாமா? இதுதான் LIC சிக்னல், LIC junction. நேராக போனோம் அப்படின்னா காந்திபுரம் போயிடலாம். பார்க் கேட்டு காந்திபுரம். இந்த சிக்னல் ரெட்டு போட்டிருக்காங்க இல்லையா, சிக்னல் ரெட்டு போட்டதுலேயே ரைட்டு திரும்பலாம் அப்படிங்கிறாங்க. பாருங்க, புலிப்பாளையம் போகிறக்கான சிக்னல் ரெட் ஆனோடனே ரைட்டு திரும்பலாம்னு சொல்கிறாங்க. நமக்கு சிக்னல் போட்டாங்க. இப்போ சிக்னல் போட்டாங்க. சிக்னல் போடாத டைம் கூட ரைட்டு திரும்பலாங்கிறாங்க. அந்த மாதிரி இண்டிகேஷன் வருதா என்னன்னு தெரில. திரும்பி அண்ணா சிலை பஸ் ஸ்டாப் சிக்னல்கிட்டே வந்தாச்சு. இது வந்து ஃப்ரீ லெஃப்ட்டு தான். காந்திபுரம் உமன்ஸ் பாலிடெக்னிக் போய் காந்திபுரம் போகிறது. நம்ம நேராக போய்க்கலாம். அடுத்த அப்டேட் ஏதாச்சும் இருந்தால் நம்ம வீடியோ போடலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.